ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி தனுசு ராசியில் பிறந்த உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிசம்பர் ஒன்றுக்கு மேலே உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது, பெரிய சம்பவம் ஏதாவது நடக்குமா, அப்படி நடக்கிறதா இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிரகநிலை டிசம்பர் மாதம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் அமைந்ததை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு பரிகாரமும் கூறப்பட்டிருக்கு. உங்களுடைய தசபுத்திக்கேற்ப இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பணவரவிற்கு பஞ்சம் இருக்காதுங்கிறதுனால என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோ தனுசு ராசிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு சந்திரன், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க அந்த பொன்னான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். தனுசு ராசினருக்கு டிசம்பர் மாதம் எல்லா விதத்திலுமே நன்மை உண்டாக போகுது. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலானது அதிகரிக்கும். அதனாலேயே எதுலேயும் வெற்றியும் சந்தோஷத்தையும் கிடைக்க பெறுவீங்க. பணம் வருவது கூட அதிகரிக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு வெற்றி மாதமாக இருக்க போது டிசம்பர் மாதம். ஸோ டிசம்பர் மாதம் வெற்றியை நல்லா அனுபவிக்க நான் சொன்ன மாதிரி ரொம்ப தைரியமாக செயல்படுங்க. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். அதனால் கீழ்நிலையில் இருக்கிறவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். ஸோ துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டிங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துவதெல்லாம் உங்களுக்கு முடியும். ஸோ வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு துணிச்சலான முயற்சிகள் மட்டும் தேவை. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் வந்து காண்பீங்க. மேல் அதிகாரிகளால் நன்மையானது ஏற்படும். ஸோ மேல் அதிகாரிகளால் நன்மை ஏற்படும் போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கிட்ட என்ன வேணுமோ அதை கேட்டுக்குங்க. ஏன்னா டிசம்பர் மாதம் நன்மை ஏற்படுற மாதிரி இருக்குது, அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம், உத்தியோகத்துலேயும் அதிர்ஷ்டம். ஸோ மொத்தத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் டிசம்பர் மாதம் என்று உங்கள் ராசிக்கு வந்து நீங்கள் நம்பலாம். அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் குதூகலமானது உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்புகள் வந்து கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலையெல்லாம் மாறும். ஸோ அதனாலேயே நீங்கள் பெருசாக குடும்பத்தை நினச்சி கவலைப்பட வேண்டாம். பெண்களுக்கு கூட காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்தீங்கன்னா வெற்றியானது காண்பீங்க. எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். ஸோ இந்த மாதிரி பல பாசிட்டிவாக உங்களுக்கு நாட்கள் இருக்கும் என்பது டிசம்பரில் உறுதியாக கூறப்படுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவது உறுதியாக இருக்கு. ஆடை ஆபரணங்கள் சேரும். விளையாட்டு துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டுதல்களும் கிடைக்கும். ஸோ அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீதிமன்ற வழக்குகள்லேருந்து விடுபடுவீங்க. வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஸோ அதனால் நன்மை தான். மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்போ தான் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். ஸோ மாணவர்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு டிசம்பர் மாதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நட்சத்திரத்துக்கேற்ப சிறப்பு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன், வாங்க அதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவங்க உங்களுடைய தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம். அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும், சமாளிக்க முயற்சி பண்ணணும். இது மூலம்ல பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் பூராடம்ல பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, டிசம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க உங்களுடைய திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்ய முடியும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளோடு சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க.
ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது உண்டாகும். அதனால் பொன்பொருள் சேர்க்கைக்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபமானது ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. என்னப்படி காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. கௌரவம் உயரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் நீங்கள் பெறுவீங்களோ அதையும் சொல்லிட்டேன், தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி வாழ்க்கையில் ரொம்பவே தேவையானது பணம் தான். ஸோ பணவரவை அதிகரிக்க பச்சரிசி வைத்து டிசம்பர் மாதம் ஒரு பரிகாரம் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ பணவரவை அதிகரிக்க பச்சரிசி வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி தான் செய்யணும் அன்றைக்கி தான் செய்யணுங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. என்னைக்கு வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய அன்னைக்கு பதினோரு மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்திட வேண்டும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதற்கு நமக்கு முனையுடையாத பதினோரு பச்சரிசி வேண்டும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பர் வேண்டும். சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும். இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பரிகாரம் இதை வைத்து தான் செய்ய போகிறோம். முதல்ல உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த வெள்ளை நிற பேப்பரில் பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி ஸ்வதி சின்னத்தை வரைந்து கொள்ளணும். இவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை நம்மளுடைய உள்ளங்கையில் வைத்து கொண்டு நாலாபுறமும் பணம் என தேடி வந்து கொண்டே இருக்கிறது, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசியை வந்து ஸ்வதி சின்னத்துக்கு நடுவில் வைக்க வேண்டும். ஆக்சுவலி இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில் வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு ஸ்வத்தி சின்னத்தில் வைக்க வேண்டும். பதினோரு பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இதை அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த இடத்திலிருந்து பணம் வருவதற்கும், கடன் பிரச்சனை தீர்வதற்கும், வேலையில் நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கும் நமக்கு வழி கிடைக்கும். ஸோ பல வழிகளில் பணம் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்க இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்து பாருங்கள், போதுமானது. இந்த பரிகாரம் செய்யறதுனால பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய முழுமையான அருளை பெற முடியும், குபேரருடைய அருளையும் பெற முடியும். ஸோ இந்த பச்சரிசியை வைத்து முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. ஸோ நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கையோட வெற்றியும் அடைந்துடுங்க.
ஸோ இந்த ஒரு பரிகாரம் வந்து நீங்கள் செய்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் வேற ஒரு பரிகாரமும் செய்யலாம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் செய்கிறதுனாலையும் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வீட்லேயே வந்து செய்கிறது. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூஜை அறையில் டெய்லியுமே வந்து ஒரு சொம்பு தண்ணி வைத்து அதை சாமி கும்பிட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் குடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் தீர்த்தமாக குடிக்கணும். டெய்லி டெய்லியுமே இந்த மாதிரி பண்ணும்போது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே வெளியேறும். இதை நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்கு சூட்சமமாக ஒரு வகையில் சக்தி உண்டாகும். அதனால் இந்த பரிகாரத்தையும் ட்ரை பண்ணலாம். ஸோ நான் சொன்ன அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், இதையும் ட்ரை பண்ணலாம். எது ட்ரை பண்ணி உங்களுக்கு வெற்றி கிடைக்குமோ அது கண்டிப்பாக வந்து இருக்குது. அதாவது எது ட்ரை பண்ணி உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுங்கிறது விதியில் இருக்கோ அந்த விதிப்படி உங்களுக்கு நடக்கும். அதனால் எது வேணாலும் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.